Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பட்ஜெட் வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட் வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா மருங்கூர்னு சொல்லுவாங்க. இந்த மருங்கூரில் தான் இந்த வீடு இருக்குது. வீடு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 3 சென்டில் அமைஞ்ச வீடு தான். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதை அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 அடி பாதை, 16 அடி அரசாங்க காங்கிரீட் ரோடு தான் இருக்குது முன்னால். ஸோ பாதைக்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. வீடுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் பாருங்கள், பெரிய கார், அதாவது சின்ன கார்லேருந்து பெரிய கார் வேணாலும் விட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் பெரிய கார் பார்க்கிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வீடு கட்டி 2 வருஷம் தான் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அது எங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வீடை மூணு சைடு சுற்றி வரலாம், ஒரு சைடில் அடைச்சிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. முன்னால் சின்ன ஒரு கார்டன் வச்சுருக்காங்க. அதாவது வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையோ இல்லை முருங்கை மரமோ அண்டு இந்த மாதிரி மரங்கள் வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் டைப்பில் ஒரு தொட்டி, அதாவது தண்ணியை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே பார்த்தாச்சுனாலும் இது வந்துட்டு ஒரு ஓன் பர்பஸ் வீடு, அதாவது சொந்த செலவுக்காக போட்ட வீடு. இது வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வீடு கட்டி கொடுக்குற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு இதில் வந்து மேக்கப் இருக்காது. மேக்கப்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு false ceiling and extra additional எதுவுமே இருக்காது. ஸோ இவங்க ஓனாக, அதாவது நின்று பார்த்து பார்த்து கட்டின வீடு. அதனால் ஸோ நல்லா ஹெவியாக நல்லா ஸ்ட்ராங்கான வீடு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். வேலையும் ரொம்ப சீப் ரேட்டில் தான் கேட்குறாங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஃப்ளாட், அதாவது அப்ரூவல் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் லோன் தேவை அப்படின்னாலும் உங்களுக்கு லோன் வசதிகளும் செய்து தரப்படும். அதாவது அரசாங்க பேங்க்லேயோ பிரைவேட் பேங்க்லேயோ உங்களுக்கு லோன் வசதிகள் செய்து தரப்படும். பாருங்கள், அதாவது ரெண்டு பெட்ரூம் சொல்லியாச்சுனாலும் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 அப்படிங்கிற முறையில் பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12க்கு 14 அப்படிங்கிற முறையில் மீடியம் பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமே கொண்டது. அட்டாச் பாத்ரூம் சொன்னாலும் பாத்ரூம் கொஞ்சம் நார்மலோட கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க அவங்க அதாவது வீடு போடுற டைமில் அவங்களுக்கு என்ன திங்கிங்கோ அந்த திங்கிங்கில் தான் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பார்க்குறீங்க, வீடு நல்லா அதாவது கீழே எல்லாம் மார்பரேட் பண்ண நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன ரெண்டாவது பெட்ரூம், அதாவது இந்த வீட்டுக்கு 2 பெட்ரூம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன்லேயே உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லா வசதிகளும் சகல வசதிகளும் நிறைஞ்ச வீடு தான் இது. ஸோ விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34,75,000, அதாவது 34.75 லட்சம் தான் கேட்குறாங்க ஃபைனலாக. ரொம்ப அதாவது கம்மி ரேட்டுக்கு நீங்கள் பார்க்குறவங்க தாராளம் பார்க்கலாம். வீடு கட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு 2 வருஷம் தான் ஆச்சு. முன்னால் 16 அடி பாதை, மெயின் ரோடு பஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு பார்க்குற தூரம் தான், ஒரு 40-45 மீட்டர் தான் இருக்கும். அதாவது நம்ம வீட்டிலேருந்து வெளியே இறங்கி நீங்கள் 40-45 மீட்டரில் பஸ் ரோட்டு அடைஞ்சிடலாம். உங்களுக்கு பஸ்ஸுக்கு நல்லா சௌரியமாக தான் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் கோயில் அண்டு சர்ச்சு ரெண்டும் பக்கம் பக்கம் தான் இருக்குது. நீங்கள் சர்ச்சும் இருக்குது, முருகன் கோயிலும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஒரு டைனிங் அட்டாச் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க.
அதாவது டைனிங் அட்டாச்சு, அது கூட வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோர், அதாவது பொருட்களை சேவ் பண்ணதுக்கு ஸ்டோர். அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடோன், வீட்டுக்கு தேவையில்லாத எல்லா பொருளையும் டம்ப் பண்ணதுக்கு ஒரு பெரிய குடோன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் இந்த வீட்டில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு மேலே காணிக்கிறேன். குடியிருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க ஃபுல்லாக குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக சுற்றிலும் ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். விலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை 34,75,000, அதாவது 34.75 லட்சம் கேட்குறாங்க. அப்ரூவல் ஃப்ளாட்டு, உங்களுக்கு லோன் எடுக்கலாம், எல்லா வசதிகளும் இருக்குது. பாருங்கள், மெயின் ஏரியாவில் தான் வந்துருக்குது. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 40-45 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் நடந்து கடை, கம்பளம், அதாவது பேங்கு, ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கனால நல்ல சகல வசதிகளாக தான் வந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.